எல்லோருக்கும் வணக்கம். நான் கிராண்ட்மா பேசுகிறேன். திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்கள் தந்தி டிவியில் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அந்த நிகழ்ச்சியில் அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கப்படுது. அதிமுக பாஜக கூட்டணி பற்றி கேட்குறாங்க, சீமான் அண்ணாமலை பற்றி கேட்குறாங்க, அப்புறம் விஜய் அவர்களை பற்றியும் கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு ஆ ராசா, விஜய் அவர்களை கேட்குற கேள்விக்கு ஆ ராசா என்ன பதில் சொல்லியிருக்காருங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். திமுக மேலேயும் பாஜக மேலேயும் என்னதான் கோபம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவர் திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சிக்கிறார். அவர் மேலே உங்களுக்கு கோபமா, ஏன் இப்படி விமர்சிக்கிறாருன்னு நெறியாளர் கேள்வி கேட்குறாரு. அதுக்கு ஆ ராசா என்ன பதில் சொல்கிறாருன்னா, எனக்கு ஒன்றும் கோபம் இல்லையே, ஜனநாயகத்தில் யார் யாரை வேணும்னாலும் விமர்சிக்கலாம்னு சொல்கிறாரு. ஆனால் விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி விஜய்க்கு என்ன தகுதி இருக்குன்னு யோசிக்கணும்னு சொல்கிறாரு. விஜய் அவர்கள் தவறு செய்கிறவங்கள தட்டி கேட்குறாரு. அதுவும் யாருக்காக கேட்குறாருன்னா அவருக்காக கேட்கல, மக்களுக்காக கேட்குறாரு. மக்கள் மேலே உள்ள அன்பால் கேட்குறாரு. விஜய்க்கு எல்லா தகுதியும் இருக்குது விமர்சனம் செய்கிறதுக்கும், தவறு செய்கிறவங்கள தட்டி கேட்குறதுக்கும். அதுவும் இல்லாமல் அவர் அவருடைய சொந்த பணத்தில் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. யாரோ ஆரம்பித்த கட்சியில் வந்து அவர் அரசியல் பண்ணல. ஆ ராசா அவர்கள் இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, செயல் திட்டங்கள் ஏதாவது கடந்த காலங்களில் இந்த மக்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் விஜய் செஞ்சிருக்காரான்னு கேட்குறாரு. விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே பல உதவிகளை செஞ்சிருக்காரு. குறிப்பாக மாணவர்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருக்காரு. மொழிக்காக ஆ ராசா என்ன செஞ்சிருக்காருன்னு நமக்கு தெரியல. தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னாக்கா நாமளும் தெரிஞ்சுக்கலாம். விஜய்க்கு என்ன பின்புலம் இருக்குது, அவருக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கான்னு கேட்குறாரு ஆ ராசா. அவருக்கு எந்த அரசியலும் பின்புலமும் இல்லை. விஜய் அவர்களுக்கு எந்த அரசியல் பின்புலமும் இல்லை. அதுதான் அவருடைய தனி சிறப்பு. ஆனால் எந்த அடையாளம் இல்லைன்னு அவர் எப்படி சொல்ல முடியும்? ஆ ராசாவை குறிப்பிட்ட சில பேருக்கு தான் தெரியும். விஜய் அவர்களை உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் தெரியும். அதுவே விஜய் அவர்களுக்கு அடையாளம். ஆ ராசாவுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குன்னு அவரே சொல்கிறாரு. அது என்ன அடையாளம்னா, திராவிட சித்தாந்தம் பேசுகிறது தான் ஆ ராசாவின் அடையாளம்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் நமக்கெல்லாம் ஆ ராசானா என்ன நினைவுக்கு வரும்? இந்து கடவுள்களை இழிவாக பேசுகிறதும், இந்து கடவுள்களை நக்கலடிச்சு சிரிக்கிறதும், இந்துக்களின் மனசை புண்படுத்துறதும் தான் ஆ ராசான்னு சொன்னோன்னே நமக்கெல்லாம் நினைவுக்கு வரும். அப்புறம் அவர் என்னென்ன சொல்கிறாரு பாருங்க. எல்லாரும் எம்ஜிஆர் மாதிரி ஆயிட முடியுமான்னு கேட்குறாரு. இவருக்கு என்ன கொள்கை இருக்குன்னு பெரியார், அம்பேத்கர் எல்லோரையும் போட்டுக்கிறாரு. இந்த படங்களுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறாரு. ஒரு தனி மனிதனாக தமிழுக்காக, ஜாதி ஒழிப்பதற்காக, மத நல்லிணக்கத்திற்காக ஏதாவது செலவு செய்திருக்காரான்னு கேட்குறாரு.
பெரியார் ஃபோட்டோ, அம்பேத்கர் ஃபோட்டோலாம் திமுக காரங்க மட்டும்தான் போடணுமா? விஜய் போடக்கூடாதா? விஜய் அவர்களுக்கு பிடிச்சிருக்கு, அவர் போட்டுக்கிறாரு. ஆளுங்கட்சியாக இருக்கிறது நீங்கள், மக்களுடைய வரி பணத்தை வாங்குறது நீங்கள். நீங்கள் தான் மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். அதை விட்டுட்டு விஜய் செஞ்சாரா, விஜய் செலவு பண்ணாரான்னு கேட்குறாரு இவர். எதுக்காக விஜய் செலவு பண்ணணும்? அவர் தனிப்பட்ட முறையில் நிறைய உதவிகளை செய்கிறாரு. இருந்தாலும் அதை கேட்குறதுக்கு இவர் யார்? விஜய் துணிச்சலாக அரசியலுக்கு வந்ததுக்கு நீங்கள் பாராட்டுவீங்களான்னு நெறியாளர் கேட்குறாரு. சுனாமியில் போய் நீந்த போகிறது துணிச்சலான்னு கேட்குறாரு ஆ ராசா. ஆ ராசா என்ன சொல்ல வர்றாரு? தமிழ்நாட்டையே அழிக்க வந்த சுனாமி நாங்கள், எங்ககிட்ட மோதுனா அவரே காணாமல் போயிடுவார்னு சொல்கிறாரா? விஜயை பார்த்து எங்களுக்கு பயம் இல்லைன்னு சொல்கிறாரு. அவரை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாரு. அவருடைய வாய் தான் அப்படி சொல்லுதே தவிர அவருடைய கண்ணில் அவ்வளோ பயம் தெரியுது. விஜய் பற்றி பேச மாட்டேன் பேச மாட்டேன் சொல்லிட்டு பத்து நிமிஷம் விஜய் பற்றியே பேசிகிட்டு இருக்காரு. ஆ ராசா சொல்கிற தகுதியெல்லாம் நம்முடைய துணை முதல்வர் திரு உதயநிதிக்கு இருக்கா? ஆ ராசாவே யாருன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலால் தான் இவரே எல்லாருக்கும் தெரியும். இவங்க கட்சியில் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லாத ஒரு முதல்வர். இவங்க எல்லாம் தமிழ் வளர்த்தாங்கன்னு சொல்கிறாரு. இவங்களால தமிழ் அழியாமல் இருக்கணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.